ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் நெல்சன் பிறந்தநாளா படக்குழு வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. ஜெயிலர் டூ படப்பிடிப்பு இப்போ மைசூரில் நடந்துட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங்க்கு நடுவே வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நெல்சனும் தலைவரும் இருக்கிற போட்டோக்களை ஷேர் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்து கூடியிருக்கிறாங்க. தலைவர் நெல்சனுக்கு பூங்கொடுத்து கொடுக்குற ஸ்டில் மற்றும் தலைவர் நெல்சனை வந்து மாறி மாறி கேக் ஊட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. கூடவே வந்து யோகி பாபுவும் இருக்காரு. சரி, நெல்சனோட பிறந்த நாளில் ஏதாவது ஒரு அப்டேட் விடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அப்டேட் விடலைன்னா என்ன, தலைவர் ஸ்டில்லே வெளியிட்டிருக்காருல்ல, தலைவரை பார்த்தாலே போதுமே. சன் பிக்சர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. தலைவரோட பிரேம பாருங்க எப்படி இருக்காரு, கூலிங் கிளாஸோட செம்ம கியூட்டாக இருக்கிறாரு. மனுஷனுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசுனா நம்பவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாமும் நம்மளுடைய தலைவர்களின் ரசிகர்கள் சார்பாக நெல்சனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.